ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்தது. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலிருந்து மதியம் வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டுருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒரு சிம்பிளான ஒரு vlog தான். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து நான் வீட்டுக்குள்ளே வந்து இந்த பாட்டிலில் மணி பிளான்ட் வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை பற்றி வந்து கேட்டிருந்தாங்க. அதையும் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது முதல் நாள் நைட்டு வந்து எடுத்தது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சாதனா வந்து படிக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு இது ட்ராயிங் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃப்ளவர் பெயிண்ட்டு தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. லீவ் டைமில் சாதனாக்கு வீட்டில் இருக்கும்போது அவளுக்கு ஒரே பொழுதுபோக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற வேலை ஹோம்ஒர்க்லாம் வந்து முடிஞ்சிச்சுன்னா டிவி பார்த்துக்கிட்டு அவள் இதுமாரி பெயிண்டிங் ட்ராயிங் இதுமாரி தான் வந்து எதாவது பண்ணிகிட்ருப்பா. மெஹந்தி வந்து போட்டுப்பா. அதுமாரி எதனாவது ஒன்று பண்ணிகிட்டே தான் இருப்பாள். இப்போ பார்க்குறது அடுத்த நாள் காலையில் சண்டே அன்றைக்கி எடுத்தது. சண்டே அன்றைக்கி எப்போதும் போல் கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சு. தெருவாசல் வேலையில் வந்து நான் பார்க்கல. ஏஞ்சதுமே வந்து ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து டிஃபன் வேலையை தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பூரியும் உருளைக்கிழங்கு பூரிக்கிழங்கு தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பெரும்பாலும் சண்டே அன்றைக்கி ஒன்று பொங்கலாக இருக்கும், அப்படி இல்லைன்னா பூரியாக இருக்கும். இது ரெண்டும் செய்யாத அன்றைக்கி இட்லி தோசை எதனாவது ஒன்று மாற்றி வந்து பண்ணுவேன். மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இருக்கும் போதே பார்த்திங்கன்னா வெளியில் வந்து நண்டு விற்றுட்டு இருந்தது. இன்றைக்கி வந்து சாதனோட ஃப்ரெண்டு வந்து வர, சாதனாவும் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நண்டு கேட்டுட்டு இருந்தா. இறாலாவது இல்லை நண்டாவது இன்றைக்கி எடுங்கம்மான்னு சொல்லி கேட்டிருந்தா. சரி அம்மா வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு மார்க்கெட் போய் வாங்கிட்டு வரணுமே நினச்சிட்டு நல்ல வேலை தெருவிலே நண்டு வந்ததுனால நண்டு ஒரு 100 ரூபாய்க்கு தான் வந்து வாங்கினேன். பாலும் ஏஞ்சி வந்ததுலேருந்து எடுக்கவே இல்லை. கையோட பாலும் எடுத்துக்கிட்டு தான் மேலே வந்தேன். தண்ணி இன்றைக்கி கம்மியாக தான் வந்திருக்குது. எடுக்கு சாதனா பாங்க கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்க அந்த 2 வாளியில் மட்டும் பிடிச்சி வச்சுருந்தாங்க வண்டி கழுவலான்ட்டு. நான் நண்டு வாங்கிட்டு வந்துட்டு பூரிக்கிழங்கு வச்சுட்டு நண்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பொறுமையாக தான் வந்து நான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு டிஃபன் வேலையை வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா பசங்களும் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எழுந்திரிச்சாங்க. காலையில் கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடியே வந்து கடைக்கெல்லாம் வந்து போயிட்டு வந்துடலாம் தான் வந்து ரெடியாக இருக்கிறேன். ஈவினிங் டைம்னால் கொஞ்சம் அலுப்பாக எடுத்து மதியம் சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் சோம்பேறித்தனமாக எடுத்து வெளியில் கடைக்கு போகிறதுக்கு முடியல. வண்டிக்கு பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வர வழியில் தான் ரிலையன்ஸ் போயிட்டு காயில் வாங்கிட்டு வரணும். அந்த வழியாக தான் போகிறோம். அதனால் அங்கேயே வாங்கிட்டு வந்துடுவோம். எல்லோரும் ஒன்றா உட்காந்து சூடாக சாப்பிடாம தான் ஃபஸ்ட்டே வந்து மாவெல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு குருமாலாம் வச்சுட்டு பசங்களும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. நான் திருப்பி ஒரு தடவை வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு பூரி போட்டுட்டு இருந்தேன். வெற்றிக்குட்டியும் ரெடி ஆகிட்டான். அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து அந்த டேப்லேருந்து வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக வந்து வருது. அந்த மிஷினுக்கு அந்த கனெக்ட் பண்ணுற இடத்துலையும் வந்து நான் இடத்த க்ளீன் பண்ணி பார்த்துட்டு அந்த இடத்துலலாம் எதுவும் அடைப்பு இல்லை. உள்ள டேபு உள்ளே எதாவது ப்ராப்ளமாக இருக்குது என்னன்னு தெரியல. அதனால தான் வந்து இங்கே வாஷ் பேஷன்லேருந்து ஓஸ் போட்டு தண்ணி அதில் விட சொல்லியிருந்தேன். அதை தான் பிடிச்சிட்டு இருந்தேன். பிடிக்கலன்னா கீழே தண்ணி ஊற்றிடுது. அது அந்த ஓஸ் எடுத்துகிட்டு வந்துடுறதுனால தான் வெற்றிக்குட்டி அதை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தான். பசங்க ரெடி ஆனதுக்கப்புறம் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு உடனே வந்து கிளம்பியாச்சு. நேராக வந்து கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். பிரத்யங்கரா கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் வர வழியில் தான் ரிலையன்ஸ் இருக்குது. அப்படியே அங்கே போயிட்டு காய்கறிகள்லாம் வாங்குறதுக்கு தான் மெயினாக அங்கே வந்து வருவோம். இங்கே காய்கறி ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி, ஃப்ரூட்ஸு, பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு வரதுக்கு ஒரு 12 மணிக்கிட்ட வந்து ஆயிடுச்சு. வந்ததும் அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோங்கிறத காமிக்கலான்னு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் மிட்டாய், தேங்காய் பருஃபின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வாங்கின காய்கறிகள் எல்லாமே அந்த ஒரு 18 ரூபாய், 20 ரூபாய், 22 ரூபாய் இந்த ரேஞ்சுக்கு வர மாரி தான் வந்து வெயிட் போட்டு நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்காவும் இப்போ ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கனால மாங்காய் வந்து வாங்கியிருந்தேன். பசங்களுக்கு மாங்காய்னா ரொம்ப பிடிக்குங்க. பொடிசாக கட் பண்ணி போட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு கடுகு போட்டு தாளித்து கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுங்க. அப்புறம் சொரக்காய் மட்டும்தாங்க நான் விலை வந்து போடவே இல்லை. சரி எப்படி ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு வாங்கிட்டேன். சொரக்காய் 40 ரூபாங்கிறதுமே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து எங்களுக்கு சமையல் வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் வாங்கியிருக்கேன். அங்கே வந்து எப்போதுமே பன்னீர் வந்து ஆஃபர் போடுவாங்க. நம்ம நார்மலாக 200 கிராம் பன்னீர் வாங்கினோம்னா வந்து 128 ரூபான்னு வரும். அது 400 கிராம் பன்னீர் வந்து 150 ரூபா தான். சாதனம் ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்ருக்கா, தேங்காய் பால் சாதமும் கடாய் பன்னீரும் வந்து லஞ்சுக்கு செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு மெயினாக அதுக்காக தான் வாங்கினேன். நாளைக்கு வந்து அதை செஞ்சு கொடுத்து அனுப்பணும். பால் வந்து 1 லிட்டர் வாங்கியிருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு அது 20 ரூபா பால் தான். 1 லிட்டர் வந்து 40 ரூபா. அது கடையிலலாம் வாங்கினோம்னா ஒரு ரோஸ் மில்கே 40 ரூபா 50 ரூபான்னு ஆகும். இப்போ நம்ம ரோஸ் எசன்ஸ் வேறு வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது போட்டு போனோம்னா ரொம்ப நல்லா தான் இருக்குது. வீட்டிலே போட்டு குடிச்சிக்கலாமேன்ட்டு 1 லிட்டர் பால் வாங்கிட்டு வந்திருக்கோம். அப்புறம் காய்கறிகள்னு பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, பச்சை மிளகா, பீட்ரூட்டு, நெல்லிக்காய், கோவக்காய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி, அப்புறம் புதினா மல்லி. புதினா மல்லிலாம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய கட்டாகவே இருக்கும். ஒவ்வொரு கட்டு 5 5 ரூபா தான். மார்க்கெட்டில் வந்து 10 10 ரூபான்னு வந்து விற்கும். இங்கே வந்து 5 ரூபா கட்டு தான் அது. கொஞ்சம் நிறையவே வந்து எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். பசங்களுக்கு அது துவையல் பண்ணி பிசைஞ்சு கொடுத்து அனுப்புவேன் லஞ்ச் பாக்ஸ்க்கு. ஆல்ரெடி அது ரெசிபியை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாரத்தில் ஒரு நாள் அது இப்போ அதை நான் பண்ணி கொடுத்துறது. ஏன்னா மல்லி புதினாலாம் வந்து நம்ம பிரியாணியில் போட அப்படியே போட்டாலுமே எடுத்து வச்சுட்டு தான் வந்து சாப்பிட்றாங்க. அதனால் இப்போ இதுமாரி வந்து துவையில அரைச்சிட்டு அதில் லஞ்ச் பாக்ஸை வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்றது. விரும்பி சாப்பிட்டுக்குதுங்க.
இங்கே ரிலையன்ஸில் போய் இங்கே காய்கறிகள் வாங்கினோம்னா பார்த்திங்கன்னா எனக்கு மார்க்கெட்டில் வாங்குறத விட ஒரு 60 ரூபா 70 ரூபா கம்மியாக தான் ஆகுது. நம்ம இதுக்காக மெனக்கெட்டு வந்து போகலை, நம்ம கோயில் போய்ட்டு அந்த வழியில் வர்றதுனால அப்படியே வாங்கிட்டு வந்துடுறது. அந்த பக்கம் போகிற வேலை இல்லைன்னா அப்புறம் வேறு வழியில் மார்க்கெட்டில் தான் வந்து வாங்கிப்பேன். மார்க்கெட்டில் இந்த 20 ரூபா கூரை வந்து வாங்குவேன். மற்றபடி இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் அந்த வண்டியில் 3 கிலோ 4 கிலோ 100 ரூபான்னு போட்டு வைப்பாங்க இல்லைங்களா, அங்கே வந்து வாங்கிக்கிறது. வாங்கிட்டு வந்தது அப்புறம் எல்லாமே வீடியோ எடுத்துகிட்டு எடுத்து வச்சுட்டு கையோடவே வந்த உடனே சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா மணி 12 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. கடகடன்னு சமைக்கணும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான். இன்றைக்கி வந்து நண்டு வறுவல், ரசம், வாங்கிட்டு வந்த மஷ்ரூம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கா மாதிரி வந்து பண்ண போகிறேன். அதில் கொஞ்சமாக கிரேவி வந்து எனக்கு எடுத்துப்பேன். இன்றைக்கி சமையல் எதுவுமே வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. வீடியோ எடுத்துகிட்டு சமைச்சோம்னா இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், அப்புறம் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க. அதனால் வந்து செஞ்சதுக்கப்புறமா தான் அப்படியே லைட்டாக வீடியோ எடுத்திருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மதியம் 3:50 கிட்ட தான் வந்து கிருத்திகை வர வந்திருந்தது. ஒரு 2-3 சிஸ்டர் வந்து அன்றைக்கி நான் ஷார்ட்ஸில் வந்து இதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன், கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி கிருத்திகைலாச்சு நீங்கள் சாப்பிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் சிஸ்டர், அன்றைக்கி மதியத்துக்கு அதாவது சாயங்காலமாக தான் வந்து கிருத்திகை வருது. சரி பசங்களுக்காக தான் மெயினாக வந்து பண்ணது. வெற்றி கூட அவ்வளோவா இதை சாப்பிட மாட்டான். சாதனாக்காக தான் அவளோட ஃப்ரெண்டு வந்து வர மெயினாக அவளுக்காக தான் இன்றைக்கி வச்சு அடுத்த நாள் காலையில் வச்சு சாப்பிட்டுப்பேன். மேக்ஸிமம் இன்றைக்கி இது காலியாகிடும். ஏன்னா எல்லாமே குட்டி குட்டி நண்டு தான், ஒரு 12 நண்டு கிட்ட தான் வந்து வந்தது வாங்கினது. பசங்க 2 பேருமே, அதாவது அவ்வளோ சாதனாவும் அவளோட ஃப்ரெண்டு வந்து சாப்பிட்டுப்பாங்க. நான் அன்றைக்கி சாப்பிடல. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம் அந்த சுக்கா மாதிரி வந்து பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் கிரேவி எடுத்துக்கிட்டோம், ரசம் வச்சுருந்தேன், அப்புறம் மாம்பழம் இருந்தது, இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். பசங்களுக்காக மேக்ஸிமம் நான் செஞ்சு கொடுத்துறது. கிருத்திகை சாயங்காலத்துக்கு மேலே தானே வருது அப்படின்ட்டு. அப்புறம் சண்டே அன்றைக்கி நான் வந்து வீட்டில் சாமி கும்பிடல, ஏன்னா அப்புறம் நான்வெஜ் வந்து செஞ்சுருக்கிறோம். அப்புறம் அன்றைக்கி நைட்டே வந்து நண்டு காலி பண்ணிவிட்டு சொல்லிவிட்டு சாதனா காலி பண்ணிட்டா, அவள் ஃப்ரெண்டு வந்தால் சாப்பிட்டான். அப்புறம் அடுத்த நாள் காலையில் தான் எப்போதும் போல் வீடு எல்லாமே ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அன்றைக்கி காலையிலே வந்து நான் சாமி கும்பிட்டேன். திங்கக்கிழமை மதியம் வரைக்கும் கிருத்திகை இருக்கிறதுனால அன்றைக்கி அப்புறம் காலையிலேயே சாமி கும்பிட்டாச்சு. அன்றைக்கி அப்புறம் பெருசாக எதுவும் நான் வீடியோஸ் வந்து எடுக்கலை. இது வந்து மணி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் பாட்டிலில் வச்சுருந்தீங்களே அதை எப்படி வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, எப்படி அதில் தண்ணி விடுறீங்க அப்படின்னு சொல்லியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இதை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். வீட்டுக்குள்ளே வந்து நான் இதுமாரி இந்த கடையிலலாம் வந்து இந்த பாதாம் மில்க் குடிக்கிறாங்க இல்லைங்களா, அந்த பாட்டில் வந்து நான் எனக்கு தெரிஞ்ச கடை இருக்குது அவங்கள்ட்ட இருந்து கேட்டு வாங்கி வந்து வச்சுருக்கிறேன். அதில் தான் வந்து இப்போ நான் மணி பிளான்ட் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வளர்த்துட்டு வந்துட்டுருக்கேன். அதில் தண்ணியில் தான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா 4 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து நான் மாற்றிட்டு இருந்தேன். அதாவது ரொம்ப வெய்ய டைமில் 4 நாளைக்கு மாற்றிட்டு இருந்தேன். இப்போ வெய்ய கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்கிறனால இப்போது ஒரு 5 நாள் இல்லை 6 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வந்து மாற்றுறேன். அது எப்படி மாற்றுறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதில் பெருசாக நான் வந்து எக்ஸ்பர்ட்லாம் வந்து கிடையாது. நானே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி வச்சுருந்தேன், நான் பாட்டிலில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இப்போ ரீசெண்டாக இப்போ அதை தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு சிஸ்டர் கூட வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் தண்ணியில் வைக்கிறத விட மண்ணில் வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்னும் நல்லா செழிப்பாக வளரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுமாரி நான் இப்போ மண்ணுலேயும் வச்சு வெளியில் வறண்டாவில் வச்சுருக்கிறேன். அது இதோட சூப்பராக நல்லா வளருது. அதை கடைசியாக வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்.
எனக்கு உண்மையிலேயே நிறைய செடியெலாம் வச்சு வளர்க்கணுன்னு ஆசையாக தாங்க இருக்குது. ஆனால் அதை எப்படி ப்ராப்பராக வந்து வளர்க்கணும், என்னென்ன பண்ணணுங்கிறதுலாம் எனக்கு வந்து தெரியாது. அது இல்லாமல் நம்ம வீட்டில் எந்த வச்சாலுமே அந்த அளவுக்கு செழிப்பாக வளரவும் மாட்டேங்குது. நிழலாக இருக்குங்கிறனாலே நான் கீழே போய் எதுவும் ரொம்ப செடி வைக்கிறது இல்லை. இந்த மணி பிளான்ட்டு, அப்புறம் இந்த வெத்தலை செடி, அப்புறம் இந்த மிளகா செடி தான் வச்சுருக்கிறேன். இந்த பட்ரோஸ் இது மட்டும் தான் இருக்குது நம்ம வீட்டு மேலே மாடியில், வேறு எதுவும் கிடையாது. இந்த பாட்டிலில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி வந்து நான் க்ளீன் பண்ணுவேன்னு இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே வந்து தெரியும். உள்ளே இருக்கிற தண்ணியெலாம் வந்து கீழே ஊற்றிட்டு 4 நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றுற மாரி இருந்தேன்னா டைரெக்டாகவே வந்து நான் மணி பிளான்ட்டு வெளியில் எடுக்காமலே அந்த பாட்டிலே வந்து டேப் ஓப்பன் பண்ணி தண்ணி ஃபில் பண்ணிப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரொம்ப நாள் ஆயிடுச்சு அந்த பாட்டிலை க்ளீன் பண்ணி. அந்த மேலே வரம்பு மட்டும் ஒரு மாதிரி உப்பு பூத்த மாதிரி ஒரு மாதிரி சொர சொரன்னு இருந்தது. அதை அந்த இரும்பு ப்ரஷ் வச்சு நல்லா வந்து தேய்ச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி வந்து இப்போ ஃபுல்லாக தண்ணி விட்டுட்டு வச்சு விட்டுட்டு இருந்தேன். மாதத்துக்கு ஒரு தடவை இதுமாரி பாட்டில் ஃபுல்லாக அதை நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இதுமாரி செட் பண்ணால் தான் வந்து பார்க்க நல்லாயிருக்கு. இல்லாட்டினா ஒரு மாதிரி மங்கலாக இருக்கிற மாதிரியே இருக்குது. இதுமாரி தண்ணியில் வைக்கிற மணி பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப செழிப்பாலாம் வந்து வளரலை. ஆனால் வந்து நல்லா இருக்குது. நல்லா பார்க்க பச்சை பசேல்னு தான் நல்லா இருக்குது. நல்லா வேர் விடுது. அப்பப்போ வந்து செடி வெளியில் எடுத்துகிட்டு தண்ணி விட்டோம்னா திருப்பி அது உள்ள பாட்டிலுக்குள்ளே வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் இப்போ 4 நாளைக்கு ஒரு வாட்டி இப்போ நான் தண்ணி மாற்றுற மாதிரி இருந்தேன்னா செடியெலாம் வெளியில் எடுக்க மாட்டேன். டேரெக்டாக தண்ணி அப்படியே வந்து கீழே ஊற்றிட்டு திருப்பி டேரெக்டாக டேப்லேயே தண்ணி அதிலே வந்து ஃபில் பண்ணி வச்சுப்பேன். அப்படி தான் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு சிஸ்டர் அதை சொல்லியிருந்தாங்க, ஒரு பீங்கான் ஜாடியில் உப்பு ஜாடியில் தான் வந்து ஒன்று உடஞ்சிருந்தது, அதில் தான் இப்போ நான் வச்சுருக்கிறேன் அப்படின்னாங்க. அவங்க மண் வச்சு வச்சுருக்காங்களா தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்களா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இதுமாரி 4 நாளைக்கு ஒரு வாட்டியும் தண்ணியை மாற்றினா மட்டும் வந்து போதும். நீங்கள் சப்போஸ் நீங்கள் மண்ணில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றாமல் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் தண்ணி வச்சுட்டு ஸ்ப்ரே பண்ணி அப்பப்போ வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டாலே நல்லா வளரும். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், டேப்பில் டேரெக்டாக தண்ணி பிடிக்கிறேன் இல்லைங்களா, பாட்டிலில் செடியை மணி பிளான்ட் அது உள்ளே தான் இருக்குது. நான் இப்படி தான் வந்து தண்ணியை வந்து அப்பப்போ வந்து மாற்றிப்பேன். ரொம்ப பார்க்க பாட்டிலெலாம் மங்கலாக இருந்ததுன்னா இப்போ எப்படி நான் வாஷ் பண்ணணும்னு அதுமாரி வந்து வாஷ் பண்ணிவிட்டு திருப்பி இதுமாரி வந்து செட் பண்ணி வச்சுருவேன். ஆனால் இதெல்லாம் உண்மையிலேயே செய்கிறதுக்கு மைண்ட் அவ்வளோ ஒரு ரிலாக்ஸாக வந்து இருக்குதுங்க, ஆசையாக வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் மண்ணில் வந்து வச்சுருக்கிறேன். என்னோடய அக்கா வந்து சொன்னாங்க, அதுமாரி ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் தண்ணியில் வைக்கிறதோட செடியில் மண்ணில் வச்சா தான் நல்லா செழிப்பாக வளரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுமாரி மண்ணில் வச்சது எவ்வளோ சூப்பராக வந்து வளர்ந்து வருதுன்னு பாருங்கள். மணி பிளான்ட்டு நல்லா கொடி மேலே ஏறுது, கயிறுலாம் கட்டி விட்டு கொடி ஏற்றி வச்சுருக்கேன். டெய்லி இதை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக வந்து இருக்கும். வராண்டாவில் லைட்டாக வெயில் வந்து படுறதுனால அந்த இலைகள் எல்லாமே நல்லா பெரிய பெரிய இலையாக வந்து வருது. செடிகள் எல்லாமே ஓரளவு நல்லா வெயில் பட்டால் நல்லா செழிப்பாக வளரும். உள்ள பாட்டிலில் வச்சுருக்கிறது அந்த அளவுக்கு வந்து வராது. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த மணி பிளான்ட் பற்றி வந்து இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது இன்னொரு நாள் எடுத்த வீடியோ தான் இது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு சண்டே அன்றைக்கி எடுத்த விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விளாக்ல வந்து பார்க்கலாம்.